1998 எங்க கார் கம்பெனி லாஸ்ல போயிட்டு இருக்கு, நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு ரத்தன் டாட்டா அமெரிக்க ஃபோர்ட் கம்பெனில போய் கேக்குறாரு. காரை பத்தி தெரியாதவன்லாம் கார் கம்பெனி நடத்தினா இப்படிதான் நடக்கும். உங்களோட இந்தியன் கார் கம்பெனி வாங்குறதுல எங்களுக்கு நயா பைசா பிரயோஜனம் இல்ல, அதுலயும் நீங்க தயாரிச்ச இந்தியா கார் அது குப்பைக்கு தான் சமம். உங்க டாடா கம்பெனி நீங்களே வச்சுக்கோங்கன்னு அமெரிக்கால ரத்தன் டாட்டா அசிங்கப்படுத்தியிருக்கு ஃபோர்ட் கம்பெனி. மனசோடஞ்ச ரத்தன் டாட்டா இந்தியாவுக்கு வந்து யோசிக்கிறாரு, மக்கள் காரை நம்பி வாங்குறதே சேஃப்டிக்காக தான், அதுல நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம்னு உருவாக்கப்படுற ஒவ்வொரு டாடா கார்ஸும் பாத்தீங்கன்னா குவாலிட்டியாவே உருவாக்கப்படுது. எந்த அளவுக்குனா இன்னைக்கு இந்தியாவோட கார் லிஸ்ட்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கு டாட்டாவோட காரு. இதுல பாத்தீங்கன்னா எந்த கம்பெனி ரத்தன் டாட்டாவை அசிங்கப்படுத்துச்சோ அந்த கம்பெனி 2008ல இந்தியாவுக்கு வந்து எங்களோட லேண்ட் ரோவர் மற்றும் ஜாகுவார் கம்பெனி லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, அதை நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு ரத்தன் டாட்டா கேக்குது அமெரிக்கன் ஃபோர்ட் கம்பெனி. ரத்தன் டாட்டாவை கிரேட்டஸ்ட் பிசினஸ் மேன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அந்த மனுஷன் அவர் அசிங்கப்படுத்தினதுக்காக அவங்கள பழி வாங்கியிருக்கலாம், ஆனா நான் உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி உலகின் மிகப்பெரிய கார்களான ரேஞ்ச் ரோவர் மற்றும் ஜாகுவார் கம்பெனியை மொத்த காசையும் கொடுத்து வாங்கியிருக்காரு ரத்தன் டாட்டா.